இப்போ நான் பனீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அது எப்படி செய்கிறாங்கிறத இப்போ பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்திருக்கேன். அது கூட போட்டுட்டு சாய் ஜீரா ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். 2 துண்டு பட்டை போட்டிருக்கேன். ஒரு 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டு வதக்கிக்கிறேன். அந்த பட்டர் வந்து உருகிற அளவு அப்படியே போட்டு வதக்கிட்டு, இப்போ நான் 2 பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் அது கூட போட்டுக்கிறேன். அது நல்லா வதங்கணும். அது வதங்கிறதுக்காக நான் இப்போ அது கூட என்ன சேர்க்க போகிறேன்னா, ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்க்க போகிறேன். அந்த கருப்பு உப்பு, அதாவது கருவேப்பிலை உப்பு, அதனால் உங்களுக்கு கருப்பாக இருக்குது. இப்போ நான் அது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர் வந்து அதில் சேர்த்துக்கிறேன். அது நம்ம விருப்பம் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் வந்து தயிர் புளிக்காமல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டு இப்போ நான் ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்து அடித்து வச்சுருக்கேன் மிக்சியில். அதையும் நான் அது கூட கலந்துக்கிறேன். அது கூட கலந்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ அது கூட நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிட்டேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரா பவுட்ரு போட்டிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அப்புறமா கொஞ்சோண்டு ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிகிற அளவு நல்லா வறுத்து விட்டுட்டேன். நல்லா வதங்கிட்டு இப்போ நான் அதில் வந்து நல்லா சுடு தண்ணியை தான் ஊற்ற போகிறேன். மூடி வச்சுட்டு சுடு தண்ணி போட்டுட்டு இப்போ அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுத்தது நான் பன்னீர் அதுக்குள்ளே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பன்னீரை கட் பண்ணி வெந்நீரில் பன்னீரை போட்டு செத்த ஒரு 2 நிமிஷம் சென்று நிப்பாட்டிடணும். வெந்நீரில் போட்ட பிறகு நிப்பாட்டி மூடி வச்சுட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து நான் இந்த வதக்கி வச்சுருக்கிறது எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. இப்போ வந்து நான் சுடு தண்ணியை வந்து அடுத்த அடுப்பில் போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சோடனே அந்த சுடு தண்ணியை நம்ம வேணுங்கிற அளவு அந்த கிரேவிக்கு தகுந்தாப்புல ஊற்றிக்கலாம். நான் அப்போ வந்து ஒரு 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே ஊற்றிருப்பேன். ஒரு 300 மில்லி தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி திரும்பவும் அதை எண்ணெய் பிரிகிற அளவு கொதிக்கிற வரைக்கும் நான் வந்து அடுப்பில் போட்டு எண்ணெய் பிரிஞ்ச பிறகு மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்ச பிறகு திறந்து எடுத்து நான் வந்து வெங்காயமும் குடமிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். க்யூப் க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் அதில் போட்டிருக்கேன். அது வேகிறதுக்குள்ளே நான் அந்த பன்னீரை வடிகட்டி வச்சுருக்கேன். அதையும் திரும்ப எடுத்து அதில் போட்டுறேன். அந்த கிரேவியில் போட்டுறேன். இப்போ கிரேவி ரெடி ஆகிட்டு நான் அதுக்குள்ளே முந்திரி பருப்பு எடுத்து ஒரு 1/4 டம்ளர் பாலை சூடு பண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 4-5 முந்திரி பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா மிக்சியில் அடித்து அதையும் ஊற்றிடுறேன். இது டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. இப்போ அது ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நான் இப்போ இறக்கிறதுக்காக அதை பால் ஆடை எடுத்து நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீமுக்காக அதையும் எடுத்து அடித்து அதில் ஊற்றிடுறேன். இப்போ கடைசியாக இறக்கிறதுக்கு நான் வந்து கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கேன். மேலே கொஞ்சோண்டு பட்டர் 1 ஸ்பூன் போட்டோம்னா பனீர் பட்டர் மசாலா தயாராகிடுச்சு. இது சப்பாத்தி கூட சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.